உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற rahu kethu பெயர்ச்சியைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ராகு பகவான் உலகத்தினுடைய போககாரகன் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்துல போககாரகன் என்றால் ராகு பகவான். கேதுவை நாம் மோட்சகாரகன் என்று அழைக்கிறோம், ராகுவை போககாரகன் என்று அழைக்கிறோம். ராகு என்ன தருவார் அப்படின்னா தொழில் முன்னேற்றங்களை தருவார். ராகு தான் வந்து அசுர தயாநிதினு பேரு. ஒருத்தனை ஒரே தூக்கா தூக்கி மேலே வைக்கிற ஆள் யாருன்னா ராகு தான். ராகு தான் அந்த மாதிரியான பெரிய லெவல் ஜம்பிங்லாம் தருவார். உலகத்தில் எது எதெல்லாம் சிற்றின்பங்களோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ராகு. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu kethu peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டிலே ராகு, எட்டிலே கேது. நிறைய பேர் சொல்லுவாங்க மகர ராசிக்காரங்களுக்கு கால சர்ப்பதோஷம் வந்துடுச்சு. சர்ப்பதோஷம்னா ரெண்டுல பாம்பு, எட்டுல பாம்பு இருந்தால் சர்ப்பதோஷம் எல்லாம் சொல்லுவாங்க. இல்லை சும்மா இதெல்லாம் வந்து நம்பாதீங்க. காரணம் என்னவென்றால் ரெண்டிலே ராகு எட்டிலே கேது வந்தால் பெரும் பணத்தை கொண்டு வந்து தருவார். இந்த ராகு பகவான் என்ன செய்வார்? பெரும் பணத்தை தருகிறார். இந்த ரெண்டாம் இடத்து ராகு பெரும் பணம் என்பது எப்படி வருது அப்படின்னா இந்த ராகு பகவானுடைய கடாட்சத்தால் வருகிறது. நான் பாட்டுக்கு சும்மா சுத்திட்டேன், காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம். ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் பண பணத்துக்காக பணத்துல ஒரு பெரிய தன்னிறைவை அடைய வைக்கிறார். பொருளாதாரத்தில் தன்னிறைவு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே யாருக்கெல்லாம் பொருளாதார தன்னிறைவு இருக்கிறதோ அவர்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. காரணம் என்னன்னா அந்த பொருளாதார தன்னிறைவு. ப்ராஜெக்ட் எம்ங்கிறது அவ்வளோ முக்கியம் சார். இன்னைக்கு மணிங்கிறது அவ்வளோ முக்கியம். உடம்பு சரினா கூட டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கூட அந்த ஆப்ரேஷன் பண்ணு, இந்த ஆப்ரேஷன் பண்ணு, ஆஞ்சியா பண்ணும், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு கூட பணம் வேணும். பணம் இல்லாமல் இன்றைக்கி வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த பணம்ங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு பணத்தைக்கான யோகங்களை தருகிறார். ஸோ ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, யோகம், ஐஏஎஸ், ஐபிஎஸ். நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா நமக்கு படிப்பு வராது, நமக்கு இவ்வளோதான் கெப்பாசிட்டி, நம்ம அவ்வளோதான் நம்மளால முடியும் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது அழகாக ஒரு கவிதை சொல்லுவாங்க, எதையெல்லாம் தாங்க முடியாது என்று நாம் மறுக்கிறோமோ அதையெல்லாம் தான் இப்பொழுது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்னு. இதெல்லாம் ஒரு காலத்தில் என்னால் தாங்கவே முடியாது என்று சொன்னவைகள் தான் என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் எதெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொன்னோமோ அதெல்லாம் தான் நம்ம டெய்லியில் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார், எதெல்லாம் படிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைச்சீங்களோ அதை தான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இவர் சொல்கிறார் பாருங்க, நம்மளுடைய ஜிம்மில் பெரிய ஆள் ஒருத்தர் இருக்காரு, நல்ல பெரிய உடம்பு பாடி பில்டர் அர்னால்டு. அர்னால்டு சொல்லுவார், என்னுடைய பாடி பில்டிங்லேயே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எப்பொழுதெல்லாம் வந்து எனக்கு தசைகள் வலிக்கிறதோ அதுக்கப்புறம் நான் பண்ணுறது தான் ஒர்க் அவுட்டு, அது வரைக்கும் பண்ணுறதுனா ஒர்க் அவுட் கிடையாது பாரு. அது எத்தனை சத்திய வார்த்தைகள் இங்க பாருங்க. உடம்பு வலிக்கிறதுக்கு அப்புறம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஹார்ட் ஒர்க்கு. ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு பணத்தை ஈட்டுவதற்காக வழிகளை சொல்லுகிறார். உலகத்தில் எதை நம்பி வேஸ்ட்டு, ஒன்னே ஒன்றை நம்புங்க, உங்க திறமையை நம்புங்க, உழைப்பை நம்புங்க, அது மட்டும்தான் உண்மை. எட்டாம் வீட்டில் வரக்கூடிய கேது அசையா சொத்துக்களை உண்டாக்குகிறார். ரெண்டாம் வீட்டு ராகு பெரும்பணத்தை தருகிறார். இந்த பெரும்பணம் எங்கிருந்து கிடைக்குது? ரெண்டாம் வீட்டு ராகுவால் கிடைக்கிறது. ரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு என்ன தருகிறார்? புத்தி கூர்மையையும் பேச்சாற்றலையும் தருகிறார். சபை மரியாதை, எங்கே போனாலும் ஒரு சபை மரியாதை. என் பையன் வரட்டும், நான் பதில் சொல்கிறேன், இப்படி ஆகட்டும் அப்படி ஆகட்டும், இதெல்லாம் யார் தரா? ரெண்டாம் வீட்டு ராகு தருகிறார். இரண்டு என்பது அத்தனை முக்கியமான இடம். இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறவில் ராகு வருவது. இது ஒரு சங்கடம். ரெண்டுல ராகுங்கிறது வீட்டுக்குள்ள பாம்பு போன மாதிரி. ரெண்டாம் வீட்டில் ராகு வருவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், இது எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க. இதெல்லாம் அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு அவங்கவுங்க பண்ண டெக்னிக்ஸு. பெரியம்மா பெரியப்பாட்ட அடி வாங்கினாருன்னா அந்த ஜென்ரேஷன் வேற. உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஒய்ஃப் எதை செஞ்சால் சமாதானம் ஆவாங்களோ அது செய்யுங்க, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகி போயிடும். ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வரும்போது சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனதை உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட எப்படி சொல்ல முடியாதோ அந்த மாதிரி தான் யார்கிட்ட என்ன பேசணும், உங்களுக்கும் இவருக்கும் என்ன பந்தங்கிறது உங்களுக்கு தெரியும், இவர்கிட்ட என்ன பேசினா இவர் சமாதானம் ஆவாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு முன்னோரு இன்னொரு ஆளோட அட்வைஸு? பாருங்க, ஃபேமிலி விஷயங்களுக்கு இன்னொருத்தன் அட்வைஸை கேட்குறவே முட்டாள். உங்கள் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ண உங்களுக்கு தெரியணும். உங்கள் ஒய்ஃபும் உங்க கூட சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு சமாதானம் அவங்களுக்கு தெரியணும். இதுக்கு மூன்றாவது ஆளை கூட்டு வந்து அவனுடைய அனுபவத்தை, சார் சுயசரியாதை படுக்கிறது கூட வேஸ்ட்டு. சுயசரிதை, வீர அலெக்சாண்டர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், அவர் கொஸ்டின் பேப்பர் வேறு சார். அவரோட கொஸ்டின் பேப்பர் என்ன? அவருக்கு வந்து லைஃப்பில் நல்ல ஃபாதர் கிடைச்சார், வேறு மாதிரி அம்மா இறந்துட்டாங்க, அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு அவர் லைஃப்பில் ட்ராஜடிஸ், அதெல்லாம் ஜெயிச்சு வந்து அவரோட கதை இல்லையா? என் லைஃப்பில் எனக்கு நான் படிக்கிறதுக்கு வசதி இல்லை, சின்ன வயசில் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், என் லைஃப்பில் எனக்கு இருக்கிற கொஸ்டின் பேப்பர் வேறு, நான் எப்படிங்க அவரை காப்பி பண்ண முடியும்? இந்த உண்மையை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. கடவுள் எல்லாரையும் ஒரே ஹாலில் தான் உட்கார வச்சிருக்காரு. ஆனால் என்னால் தம்பியோட இவனுடைய வாழ்க்கையை கூட காப்பி அடிக்க முடியாது. ஏன் காப்பி அடிக்க முடியாது? அவன் கொஸ்டின் பேப்பர் வேற, அவனோட அப்பா வேற, அம்மா வேற, அவன் குடும்பம் வேற, வளர்ப்பு வேற, எல்லாம் வேற. என்னுடைய யாரும் யாரையும் காப்பி பண்ண முடியாது. அப்போது நம்ம இன்னாரை பார்த்து வியக்கிறோம். ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது இன்னார் மாதிரி அண்ணா அவங்க குடும்பம் மாதிரி நடக்காது. இன்னொருத்தர் குடும்பத்தில் அவங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்களோட செட்டப் வேற, நம்மளோட செட்டப் வேற. இதுக்குள்ளே என்ன சந்தோஷம்னு தேடுங்க. இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்க வர்றார்? குடும்ப உறவை பிரித்து, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். சில பேர் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, சில பேர் அடிச்சு அடிச்சு சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அடிச்சு அடிச்சு சொல்லித்தரார். என்ன சொல்லித்தராருன்னா பிரித்து அப்புறம் சேர்த்துறாரு. அதனால நீங்கள் வந்து பெரும்பணத்தை சம்பாதிப்பீங்க, இருந்தாலும் குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து போங்க.
மகர ராசி. ராசிக்கு இரண்டாவது வீடு கும்ப ராசியில தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி.
உங்களுக்கு தாங்க யோகம். இந்த கஷ்டம் இந்த நஷ்டம் கேட்டு இந்த அஞ்சு வருஷம் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாது. அவப்பேறு, அவமானம், இன்னல், இடைஞ்சூர்ல அடைஞ்ச ஆண்களுக்கும் விடிவு காலம், பெண்களுக்கும் விடிவு காலம். ஒரு ரெண்டரை வருஷம் நல்லா உச்சத்துல கொடுப்பாரு. ஃபைனான்ஸ் பண்ணலாம், சீட்டு நடத்தலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், காசை ரெட்டிப்பாக்கலாங்கக்கூடிய எண்ணங்கள்ல காசு காரு வண்டி வாங்கலாம், வீடு நிலம் வாங்கலாம், இப்படி யோகங்களா அள்ளி கொடுத்துருப்பாரு ஒரு அஞ்சரை வருஷத்துக்கு முன்ன. ஆனா இது எல்லாமே அப்படியே உல்டாவா போயிருக்கும். பல இடையூறுகள், கேட்காதவங்கட்டெல்லாம் அவமானம், அவப்பேர்கள் பட்ட ஜாதகம் யாருன்னு கேட்டா மகர ராசி தான். பாதி பேர் கணவன் மனைவியை பிரிஞ்சு போயிருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணான வேலையில நீங்க மகர ராசியா இருந்திருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும். இது விதி. ஏன்னா நான் தான் சொல்லக்கூடிய ஆணவ அகங்காரங்கள் நிறைய வரும். வீணான விரயங்களை போய் உண்டு பண்ணி கொடுக்கும். காசை ரெட்டிப்பாக்கணும்னு சொல்லி மனைவிமார்கள் கணவனுக்கு தெரியாம சீட்டு நடத்துறது அதை பண்றதுங்கிறதுனால மாட்டிக்குவீங்க. இந்த துன்பம் எல்லாமே விலகுச்சு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல சரியான படிப்பு இல்லாம நல்ல வேலை கிடைக்காம இடையூறுல அடைஞ்சிருந்த மகர ராசி பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் பெயர்ச்சி யோகம். கை நிறைய சம்பளம் வரப்போகுது. கால தாமதமா திருமணம் நடந்தவங்களுக்கு திருமண யோகமும் வரப்போகுது. எப்படா விடிவு காலம் பிறக்கும்னு ஏங்கிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு யோகம்தான். மகர ராசி பெண்கள், ஆண்கள், அன்பர்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல யோகங்கள் வரப்போகுது. கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சித்தர் ஜாதகம் நீங்க செத்து பிழைச்சிருந்திருக்கணும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல. மகர ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா இப்பிறவிலே நீங்க பட்ட துன்பத்துக்கு உண்டான பிராயச்சித்தம் தேட முடியாது. நல்ல நேரம் தாங்க. உண்மையாலும் மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால அற்புதமான அமைப்பு வரும். பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேருவீங்க. ஆனா கணவன்மார்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி அஞ்சு மன்னிச்சுக்கோன்னு சொல்லி சேர்ந்துருங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அடுத்த ஆண்கள் கெட்டவங்க. ஏன்னா பாசம் அதிகமா இருக்கும். தான் பிள்ளைங்க கிட்ட இருப்பீங்க, சந்தோஷமா வாழுவீங்க. கல்லு மண்ணு சுமந்தாவது தாம் புருஷனையும் பிள்ளையும் காப்பாத்துன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உடையவங்க மகர ராசி பெண்கள். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம்தான். பட்ட துன்பம் எல்லாமே விலகி போச்சு. ராகுவோடைய பயிற்சியும் கேதுவோடைய பயிற்சியும் நல்ல ஒரு நிலைமையில வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா தான் முன்னோரு மூத்தோரை நினைங்க.
துர்கா மாதாவை ராகு காலத்துல வழிபடுங்க. அதி தேவதையான காளி தேவியை வழிபடுங்க. வராகி அம்மனை வழிபடுங்க. கால பைரவரை வழிபடுங்க. டைம் கிடைச்சா. ஏன்னா ராகுவும் சனியும் ஒன்று. சனீஸ்வர பகவானுடைய குணாதிசைகள் தான் ராகு பகவானுக்கு. அதே போல முருகன் சொல்லக்கூடிய செவ்வாயோடைய குணாதிசைகள் தான் ராகு பகவானுக்கு. முருகனை வேண்டுங்க. சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமையில முருகனை வேண்டுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய பெயர்ச்சி உங்க பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்றேன். இன்பமே செய்யும் ragu kethu பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ragu kethu பகவானே போற்றின்னு டெய்லி ஒரு மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடியவர் தன்மைதான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு ஜாதகத்துல கெடுதல் கொடுத்தாலும் மற்ற ரெண்டு பெயர்ச்சியும் உங்க ஜாதகத்துல யோகத்தை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உச்ச நிலை, மேன்மை நிலை, அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தெளிவா எம்பெருமான வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகனை வந்து வழிபடுங்க. உங்க குறைகள் எல்லாம் போகும். சிவாய நம.
அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு எப்படி இருக்கு ragu kethu peyarchi பலன்கள்? மகரத்துக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் ராகு, அட்டமஸ்தானத்தில் கேது. கொஞ்சம் பலம் குறைவு தான். இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் பலம் குறையும்னு சொல்லிட முடியாது இல்லையா? என்னென்ன விஷயத்தில் நல்லா இருக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கு பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மகர ராசிக்காரவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அடிப்படை குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, படிக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேசுகிறதுல கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும், திடீர்னு நம்ம தப்பாக பேசிடுவோம். வக்கீல்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு பிரமாதமாக வாதாடுவாங்க பாருங்கள், அப்படியே பலன் மாறுதா? இப்போ தமிழ் வழி கல்வி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. ஆங்கில வழி கல்வி பிற கல்வி படிக்கிறாங்க பாருங்கள், அருமையாக படிப்பாங்க. அப்போ எப்படி மா மாறுது பாருங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருந்தாலும் தனச்சேர்க்கை மிக குறைவு தான். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், ஏன் பெரிய சண்டையே வரும், அதையெல்லாம் நம்ம சரி பண்ணி தான் கொண்டு போகணும், வேறு வழியே இல்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க மகர ராசி வீட்டுக்காரர் பேசுனா அமைதியாக போயிடணும், சரிங்க சாரிங்க அப்படின்றதோடு நின்றுக்கிறணும். அதே மாதிரி மகர ராசி ஆண்களும் அதே மாதிரி இந்த வார்த்தையை நீங்கள் இப்போ அழகாக பயன்படுத்திட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மூணாம் இடம் இளைய சகோதர சகோதரி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் எல்லாமே கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. ஆனால் சகோதரர்கள் வெளிநாடு போகிற வாய்ப்பு இருக்குது. சகோதரிகளுக்கு கல்யாணமாகி வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் அதில் இருக்குது. அம்மாவுக்கு எப்படி இருக்குது? வீடு வண்டி வாகனம் வாங்கலாமா? அதிகப்படியாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. புதிய வாகனம் வாங்குவீங்க, அம்மாவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஏன்னா லக்ஸரியான கார் வாங்கக்கூடிய யோகம்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சரி, குழந்தை பாக்கிய விஷயத்தில் எப்படி இருக்குது? குழந்தை பாக்கியம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களாக இருக்கீங்க மகர ராசிக்காரவங்க, உங்கள் குழந்தை வேலை தொழில் எப்படி இருக்கும்னு கேட்டால் புதிய தொழில் உங்களுடைய மகனோ மகளோ ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வாகும். தத்து புத்திர யோகங்கள் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வருஷம் நல்ல தத்து புத்திர யோகங்களும் கிடைக்குது. அதே மாதிரி சாதாரண நிலையில் காத்திருக்க புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கும் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கு. இளைய சகோதர சகோதரிக்கு எப்படி இருக்குது? ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் ரொம்ப பெரிய வெற்றிகளெல்லாம் அடைவார்கள். ஏன்னா மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல கேது ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. அதுக்கடுத்து தாய் ஸ்தானம் எப்படி இருக்குது? தாய்க்கு உடல் உபாதைகள் கட்டாயம் உண்டு. ஏன்னா மேசத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வயிறு சம்பந்தமான தொந்தரவு, இந்த மூச்சு திணறல், இந்த வீசிங் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் அப்டேட்டில் இருக்கும் வயசானவங்களாக இருந்தால். இளையவர்களாக இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அம்மா வந்து வயதில் சின்னவங்களாக இருக்காங்க, நீங்கள் குழந்தையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். சரி, கடன் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடன் வாங்கி கடன் கட்டக்கூடிய தொழில், கடன் கொடுக்கக்கூடிய தொழில், கடன் கொடுத்த பேங்க்லேருந்து கடன் கொடுப்பாங்க, அதை போய் வசூல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த இஎம்ஐலாம் போடுறாங்க இல்லையா, இந்த இஎம்ஐ போட்டதுனால அவங்க பணம் கட்டலைன்னா உங்களை போய் வசூல் பண்ண சொல்லிட்டு வராங்கன்னா அந்த மகர ராசிக்காரவங்களாம் அந்த வசூல் தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நிறைய வசூலாகும். பழைய கடன் பாக்கி வசூலாகும். வித்தியாசமாக இருக்கு இல்லையா? உண்மை அதுதான். தந்தை வழி ஆதாயம் எப்படி இருக்குது? சுமாராக இருக்குது. தந்தை மூலம் அனுகூலம் குறைவு. வெளிநாடு போகிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் வெளிநாட்டில் உங்கள் மதத்தை விட்டு வேறு மதத்தினர் உதவி கிடைச்சா நீங்கள் வெளிநாடு சொகுசாக வாழக்கூடிய யோகத்தோடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது? தொழிலில் பெரிய வெற்றிகள் இருக்குது. ரொம்ப பிரமாதமான வெற்றிகள் இருக்குது மகர ராசிக்கு. அதனால் ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. அந்த மகர ராசிக்காரவங்களாம் அந்த வசூல் தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நிறைய வசூலாகும். பழைய கடன் பாக்கி வசூலாகும். வித்தியாசமாக இருக்கு இல்லையா? உண்மை அதுதான். சரி, கலஸ்தரம் சார்ந்த விஷயத்தில் கலசரம் பேச எப்போதுமே கொஞ்சம் விவாதங்கள் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் கவனம் தேவை. எட்டாம் இடம் ஒன்றும் திருப்தியாக இல்லை. ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு விரயங்கள் அதிகமாக இருக்குது. பத்தாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் ரொம்ப பிரமாதம். எந்த குறையும் தொழிலில் இல்லை. டெபாசிட் பண்ணக்கூடிய விஷயத்தில் கேதுவுனால் டெபாசிட் குறையும். அப்போ ராகுவால் டெபாசிட் நல்லா இருக்கும்னு சொன்னோம், கேதுவால் டெபாசிட் குறையும். அப்போ டெபாசிட் பண்ணி அதை ஒரு பொருளாக்க மாற்றிருங்க. வீடு, ஏதாவது நகைகள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு.
மொத்தத்தில் rahu kethu peyarchi பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னா சுமாராக தான் இருக்கிறது.
மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அசுப பலன்களா நற்பலன்களா அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவான பர்சனாக இருப்பாங்க. இது எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஒரு நுட்பம், ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை ஒருத்தவங்க காயப்படுத்திட்டாங்கன்னு தோணுச்சுனாலே வந்து அடுத்து வந்து அவங்க யாராக இருந்தாலும் அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு அந்த உறவுகளை துண்டிச்சுட்டு விலகி போகக்கூடிய இயல்பு இவங்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கும். உறவுகள் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் தனக்கு ஆகாது, தனக்கு பிடிக்காது அப்படின்னு செட் ஆகாதுன்னு தோணுச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் வந்து அதை தூக்கி போட்டு தயங்காமல் போகக்கூடிய ஒரு குணாதிசயம் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கும். அதே நேரத்தில் அறத்தோடு செயல்படணும், ஒரு நெறிமுறையோடு செயல்படணும், நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படணும் அப்படின்ற வந்து பண்புகளும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்கும். எப்பயும் நடுநிலை தவறாத ஒரு பண்புகளும் நடுநிலையோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய பண்புகளும் உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தவறை வந்து தவறு செய்தவர்களுக்கு உணர்த்தாமல் அவங்களுக்கு அதை தவறுன்றதை அவங்கள்ட்ட வந்து சொல்லி அதுக்கு அவங்க வந்து மன்னிப்பு கேட்க வரைக்கும் அவங்க விடாத அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து போராடக்கூடிய, அவங்கள வந்து கண்டிக்கக்கூடிய பண்புகள் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு பண்புகள் கொண்டு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ கடுமையான பண்புகளாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ள வந்து ஒரு தாய் அன்பும் ஒரு தந்தையோட அன்பும் எப்பயுமே இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். போராட்ட குணத்துக்கும் பெயர் போனவங்க இந்த மகர ராசிக்காரர்களும் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால முடியாதுன்னு சொல்லி பாருங்க, அதை செஞ்சு காட்டிட்டு தான் திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மகர ராசிக்காரர்களோட சிறப்பு இயல்புகள் இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மீன ராசியிலேருந்து ரெண்டாம் இடமான ராசிக்கு ரெண்டாம் இடமான கும்பராசிக்கு வரக்கூடிய சனி ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியிலிருந்து ஒன்றரை வருஷம் அங்கே தான் இருக்க போகுது. என்ன பலன் செய்ய போறாருன்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டாம் இடம் அப்படின்றது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த வாக்குஸ்தானத்துக்கு தனஸ்தானத்துக்கும் அசுப கிரகமான ராகு வர்றதுனால பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா வந்து இல்லை அப்படின்றதான் உண்மையாக இருந்துட்டு இருக்கு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து சனியை போல வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். சனியை சனி செய்யக்கூடிய பணிகளை அதை விட பெருசாக செய்யக்கூடிய கிரகம் யாருன்னா ராகு தான். அது மட்டும் இல்லாமல் ராகு எந்த கிரகத்தோட இணைவு பெறுதோ அந்த கிரகத்தோட பண்புகளையும் அது இருக்கக்கூடிய ஸ்தானத்தோட காரகத்துவத்தையும் எடுத்து பெருசாக்கி கொடுக்கக்கூடியது ராகுவோடைய இயல்பாக இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருந்துட்டு இருக்காரு. அதாவது ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அவரை சனி ராசி அதிபதியாக வர்றதுனால நிச்சயமாக வந்து அந்த ஏழரை சனியோ அந்த ஜென்ம சனியோ எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைன்ற நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட நிலையில தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்காருன்னு அர்த்தம். மகர ராசிக்கு தனஸ்தானம்னா எது அப்படின்னா கும்பராசி. கும்பராசியில அந்த கும்பராசி அதிபதியாகவும் ராசி அதிபதியான சனி பகவான் இருக்கிறது வந்து யோகம் தானே தவிர்த்து அது வந்து பாவம் கிடையாது, தோஷம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ராகு வந்து சேரும்போது அந்த ராகு வந்து என்ன பண்ணும்போது உங்களுடைய தனஸ்தான அதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வரக்கூடிய அந்த சனி பகவானுடைய செயல்களை மேம்படுத்தி கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால வந்து அனாவசியமான பயம் உங்களுக்கு வேண்டியதில்லை rahu kethu peyarchi நினைச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பஸ்தானத்துக்கு சனி ராகு வர்றதுனால என்னதான் வந்து ராசி அதிபதியாகவும் குடும்பஸ்தான அதிபதியாகவும் சனி இருந்தாலும் அவரோட இணைவு பெறக்கூடிய ராகு வர்றதுனால சிலருக்கு வந்து வேலை மாற்றத்தின் காரணமாக இடமாற்றங்கள் பண்ண வேண்டிய சூழல் வரும். ஊரை விட்டு ஊர் போக வேண்டிய சூழல் வரும். அதை சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கிறது நல்லதுன்றதை கூட நான் இந்த காலகட்டத்தில் சொல்கிறேன். இந்த ஒன்றைய ஆண்டுகளும் வெளியூர் வெளியிடங்கள்ல இருந்து நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு பணிகளையும் செய்து வர்றது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் உதவியாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அது அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்துல இருந்து சனி ராகுவும் முழு யோக பலன்களை கொடுக்க போகிறாங்க. தனஸ்தானத்தை தனக்காரகன்றது நல்ல பலனை கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொன்ன மாதிரி உங்கள் வாக்கு பலிதமும் உண்டா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த ராகுவோட பயிற்சிக்கு அப்புறம் நடக்க போகுது. ஏற்கனவே ரா சனி வந்து அந்த அந்த விஷயங்களை செய்துக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்காரு. ராசி அதிபதியான சனி செஞ்சுட்டு இருக்காரு. தனஸ்தான அதிபதியாகவும் சனியே வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட தன்மைகளை வலுப்படுத்தி கொடுக்கறதா இப்போ நீ வரப்போகிற ராகுடைய வேலையாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த ராகுவுக்கு சனிக்கும் இன்னும் அவங்களோட தன்மைகளை சுபத்துவப்படுத்தி இன்னும் அவங்களுக்கான யோக பலன்களை அதிகப்படுத்துறதுக்கு ராகு பயிற்சியான இருபத்தி ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சு நாள் தள்ளி மே பதினோராம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு. குரு பயிற்சியாக எங்கே போகிறாரு அப்படின்னா ராசிக்கு யோகஸ்தானமான அஞ்சாம் இடத்துல ரிஷபராசியில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான மிதுன ராசிக்கு போகிறாரு. ஸோ ஆறாம் இடத்துன்றது மறைவு ஸ்தானம் தானே. அங்கே போன பின்னாடி குரு நமக்கான யோகங்கள் இதனால வரைக்கும் நம்ம ராசிக்கு பார்வை கொடுத்து நம்மளை காப்பாற்றி வந்த குரு வந்து நம்மளுக்கு வந்து ச இனிமேல் சங்கடங்களை கொடுப்பாரோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஆறாம் இடத்துக்கு குரு போகிறது தான் நல்லது. எதனாலன்னா ஆறாம் இடத்துக்கு அவர் மிதுன ராசிக்கு போனால் தான் அங்கேருந்து தன்னோட ஒன்பதாம் பார்வையாக உங்களோட தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் ராகுக்கும் பார்வை கொடுக்க முடியும். மிக வலுவான கிரகங்களான சனிக்கும் ராகுவுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய யோக பலன்களை மேலும் மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு குருவுடைய அனுகிரக பார்வையும் கிடைக்கிறதுனால மிக சிறப்பான யோக பலன்களை இந்த மகர ராசிக்காரர்கள் அடைய போகிறீங்கன்றதை சொல்லிக்கலாம். அதே மாதிரி பொதுவாகவே இந்த சனி ராகு குரு இணைவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற செயல்களில் பெரிய உயரங்களை தொடுறதுக்கும் பெரிய பெரிய காரியங்களை சாதிக்கிறதுக்குமான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய கிரக சூழலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு மற்றும் குருவுடைய இணைவு தான். இந்த இணைவு இருந்துச்சு அப்படின்னாலே வந்து தொழில் சார்ந்தும் சரி, த தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி பெரிய உயரத்தை அடைகிறதுக்கான ஒரு அமைப்பு கொண்டவங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் ஜனன ஜாதகத்திலேயோ இல்லை அந்த கோச்சார நிலையிலேயோ வந்து சனி ராகு குரு இணைவு பெறுறாங்க அப்படின்னா வந்து நல்ல பொருளாதார முன்னேற்றமும் தொழில் சார்ந்த வளர்ச்சியும் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தொழில் சார்ந்த வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் பணப்புழக்கமும் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் எல்லாமே சரியாகி ஒரு நிம்மதியான வாழ்க்கை சூழலுக்குள்ள போக முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். குறிப்பாக வந்து இந்த நான் இடமாற்றத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மகர ராசிக்காரர்களுக்கு அப்படிலாம் வரும்போது தாராளமாக நீங்கள் பண்ணிடுங்க. ஏன்னா குருவுடைய அனுகூலம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல இடத்துக்கு உங்களை கொண்டு போய் நிப்பாட்டும். யதார்த்தமாக நீங்கள் வந்து விரும்பியே விரும்பாமே செய்யக்கூடிய அந்த ஒரு மாற்றம் இடமாற்றம் அப்படின்றது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோ ஆக நம்ம எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு நீங்கள் எதிர்காலத்தில் யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு யோக பலனை செஞ்சிடும். அதனால் வந்து நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பான முறையில் அதை பயன்படுத்திக்கோங்க. எங்கே இருந்தாலும் சிறப்பான யோ காலத்தில் தான் இருக்கீங்க அப்படின்றதுனால எல்லா யோக பலனும் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலையில் பெரிய உங்களோட தொழிற்சாலையை பெரிய நிறுவனம் பெரிய அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு உங்கள் தொழிற்சாலைக்கு தேவையான மிஷினரிஸ் வாங்குறதுக்குமான வங்கி கடன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதெல்லாம் அனுகூலமாக ரொம்ப எளிமையாக ஈஸியாக கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல காலமாக இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருந்துட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. கடன் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்றதுல எல்லோரும் சந்தேகம் இல்லை. கடனால் வீழ்ந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம், கடனால் வளர்ந்தவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதில் மகர ராசிக்காரங்க நீங்களும் ஒருத்தராக தான் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் கடனை நீங்கள் பயன்படுத்தி கடன் வங்கி கடன் மூலியமாக நல்ல ஆரோக்கியமான ஒரு தொழிலை ச தொழிலில் ஈடுபட்டு பெரிய ஒரு நிலைக்கு லைஃப்பில் வரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். வேலையில் இருக்கவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது நாள் வரைக்கும் கிடைக்காத ரெகக்னேஷன், மரியாதை எல்லாமே வந்து உங்களுக்கு தேடி வரும். உங்களோட மேல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஆதரவாக இருந்து உங்களுக்கு வந்து உங்களோட சம்பள உயர்வுக்காக அவங்க போராடுற ஒரு நிலை வரும். அந்தளவுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு எல்லா ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு யோகரான சுக்கிரன் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான மீன ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். மே முப்பத்தொன்று வரைக்கும் அவரோட நிலை வந்து அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெறுறது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான யோக காலம்ன்றதை எடுத்துக்கலாம். எதனாலனா மகர ராசிக்கு யோகஸ்தானமான அஞ்சாம் இடத்துக்கும் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுறது மிக சிறப்பான ஒரு யோக காலம் என்று தெரிஞ்சுக்கலாம். அந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவுக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுறதுனால பொன்பொருள் சேர்க்கை, பொருளாதார முன்னேற்றம், நல்ல பணப்புழக்கம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அதே நிலையில் இந்த சனி ராகுவும் குருவும் ஒன்னோட ஒன்று தொடர்பில் ஏற்படும் போது அதுவும் அதே நிலையை தான் செய்ய போகுது. அதாவது பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்களை நீங்கள் நினச்ச இலக்குகளை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பொருளாதார இலக்குகளை அடையிறதுக்குமான ஒரு உகந்த அனுகூலமான காலமாக இந்த காலம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த காலத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கை மேன்மேலும் வளரணும்னு வாழ்த்து வணங்கி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.